அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இப்போ நம்ம பதிவு என்ன பார்த்தீங்கன்னா லஞ்ச் பதிவு தான் நம்ம வந்து. ஸோ எல்லாம் நீங்களும் லஞ்ச் டைம் இப்போ எல்லாம் வேறு லெவலில் லஞ்ச் முடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ நானும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம லஞ்ச் என்னென்னு பார்க்கலாமா? கண்டிப்பாக உங்கள் அதே மாதிரி உங்களுது என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்க, மறக்காமல் வாங்க. இன்றைக்கி என்னோடய லஞ்ச் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ஒயிட் ரைஸு. ஸோ ஒயிட் ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னாக்கா பாவக்காய் புளிக்குழம்பு. இதுதாங்க இன்றைக்கி என்னுடைய ஸ்பெஷலு. கண்டிப்பாக உங்களுடைய ஸ்பெஷல் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்த்தீங்களா பாவக்காய், இது பாவக்காய் புளிக்குழம்பு அப்படியே பிசைஞ்சு லைட்டாக ஒரு போடு போடுமா. வாங்க அப்படியே சாப்பிடுவோம். நீங்கள் யாராச்சும் இருந்தால் உங்கள் சாப்பாடு கண்டிப்பாக என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே எடுத்து லைட்டாக டேஸ்ட் பார்த்துருவோமா? வேறு லெவலுக்கு பாவக்காய் குழம்பு புளிக்குழம்பு வேறு லெவலாக இருக்குது. கண்டிப்பாக இந்த பாவக்காய் குழம்பும் ரைஸும் உங்களுக்கு எப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு பாவக்காய் பீஸ் ஒன்று சாப்பிடலாமா? பாவக்காய் வேறு லெவலுங்க, வேறு லெவல் சூப்பராக இருக்குது.
ஓகே நண்பர்களே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம பதிவு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்ற சந்திக்கும் வரை உங்களுடன் உங்கள் நண்பன் நைன் பேசுக்கு. பாய் சியோ. பின்னாடி சூரியன் பார்த்தீங்களா எப்படி தெரியுது வெளிச்சம். ஓகே, பாய் சியோ.